ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். நீண்ட சீனச்சுவர் போல ஒரு பெரிய அகண்ட சாம்ராஜ்ய யோகம் தொடர் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அது என்ன நீண்ட சீனச்சுவர் அப்படின்னு சொன்னால், சீனச்சுவர் என்பது அது பாட்டுக்கு நீண்டு போயிட்டே இருக்குமா, அந்த மாதிரி கட்டியிருக்காங்களாம். அதுபோல் அகண்ட சாம்ராஜ்ய யோகம் இது வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அட்டமச்சனியினுடைய தாக்கமே இன்னும் விடுபடாமல் புலம்பி தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தொட்ட தொழில், வியாபாரம், உத்தியோகம் எல்லாமே ஸ்தம்பிச்சு போய் நின்னது அப்படியே தான் இருக்குதே தவிர எந்த விதமான ஒரு பாயிண்ட் கூட முன்னேற்றம் வராமல் தவித்து கொண்டிருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்கள் யோகாதிபதியாகிய கேந்திர கோணாதிபதி என்று சொல்லக்கூடிய மகர கும்ப ராசிக்கு அதிபதியாகிய உழைப்பாளி வர்க்கத்தின் தலைவனாக விளங்கும் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் உக்கிர தாண்டவம் ஆடப்போகிறார். இந்த உக்கிர தாண்டவத்தினால் உங்களுடைய இனிய சுகத்திற்கு அடித்தளமிட்டு வாழ்க்கை பயணத்தை துவக்கி வைக்கின்றார். எட்டாத கனியையும் கையில் கிடைத்து சுவைக்க செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சனி என்னும் திருமந்திரம் உங்களுக்கு வழங்கப் போகின்றது. இவருடைய உக்கர தாண்டவம் எப்பொழுது, அதாவது வக்கிரம் அடைதல் எப்பொழுது அப்படின்னு சொன்னா, 19/6/2024 பிற்பகல் 3:12 அளவில் சதயம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே வக்கிரம் அடைகின்றார். 19/8/2024 அன்றைய தினம் சதயம் 2இல் வக்கிருக்கிறார். 4/10/2024 அன்றைய தினம் சதயம் 1இல் வக்கிரமாகின்றார். நிறைவாக 4/11/2024 பிற்பகல் 3:12 அளவில் அதே சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைந்து அதிசார ஓட்டத்தை துவக்குகின்றார். இந்த 19/6/2024 முதல் 4/11/2024 வரை உள்ள சுமார் 4.5 மாத காலத்தில் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ, அதாவது என்ன செய்ய வேண்டுமோ என்பதை விட என்ன செய்ய விடுபட்டதோ, அட்டமத்து சனிக்கு பின்ன மகரத்துல 9ஆம் இடத்துல சனி வந்து இருந்தார். நீங்களும் எவ்வளவோ எதிர்பார்த்தீங்க.
நம்மளும் என்னென்னமோ இப்படி செஞ்சிருவார் அப்படி செஞ்சாருன்னு என்னென்னமோ சொல்லி பார்த்தோம், அதெல்லாம் ஒன்றும் கதை நடக்கலை. அப்பத்தான் புரிஞ்சது, அவர் ரிஷபத்தை பொறுத்த மட்டிலே தாமிர மூர்த்தியிலேயே வந்து கொண்டிருந்தார் ரிஷப ராசிக்காரர்களுக்கு. இந்த கும்பத்துக்கு வந்ததுக்கு பின்ன கூட அவர் தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறல. இப்பொழுதுதான் கும்பத்திலே ஆட்சி மூல திரிகோணமாகிய இந்த வீட்டிலே, அதுவும் வர்க்கோத்தமம் பெற்ற நிலையிலே, அதாவது சதயம் மூன்றிலே, அவர் சதயம் மூன்றில் வந்து வர்க்கோத்தமம் பெறுவார். அந்த வர்க்கோத்தமம் என்பது அதிசார பயங்கரமான ஒரு யோகம். அதாவது உச்சபலம் 10 பங்கு என்றால் 100 பங்கு அந்த வர்க்கோத்தமம் என்ற நிலை, 1000 மடங்கு இந்த வக்கிர நிலை. இப்படி இந்த பவர்ஃபுல்லாக இவர் இருக்கின்ற காரணத்தினால தன்னுடைய இயல்பு நிலையை மறந்து, தன்னுடைய இயல்பு காரகத்துவத்தை மறந்து, உங்களுடைய வீட்டிற்கு 10ஆம் இடத்துல வக்கரிக்கின்ற காரணத்தினால ஒண்ணுமே இல்லாமல் முடக்கப்பட்ட தொழில்கள் மீண்டும் புத்துயிர் பெற்று மறு பிறவி எடுத்து புனர்ஜென்மம் எடுத்து முன்னேற்ற பாதையிலே செல்லத் தொடங்கும். அப்படிப்பட்ட ஒரு யோகத்திற்கு அடித்தளம் இடுகிறார். அவரே தொழில் காரகன், தொழில் யோகாதிபதி, தொழில் நாயகன். காலதேவனுக்கே அவர் தொழிலாதிபதி தான். தொழிலாளர்களுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் தான் அந்த சனி பகவான். தொழிலாளி நல்லா யோகமா இருக்கணும், நல்லா ஒத்துழைக்கணும் நமக்கு ஒரு ஸ்தாபனத்துக்கு அப்படின்னு சொன்னால், அந்த ஸ்தாபனத்தினுடைய முதலாளிக்கு சனி வந்து தொந்தரவு இருக்கப்படாது, அதாவது பலவீனமாக இருக்கப்படாது. அவர் பலத்தோடு இருந்தார்னு சொன்னா அவர் எப்பேற்பட்ட தொழில் செய்தாலும் தொழிலாளர்கள் விசுவாசமான தொழிலாளர்கள், நம்பிக்கையுடைய தொழிலாளர்கள், திறமையான தொழிலாளர்கள் கிடைக்க பெறுவார். திறமை இருக்கணும், நம்பிக்கையும் இருக்கணும், விசுவாசமும் இருக்கணும். இப்படிப்பட்ட தொழிலாளர்கள் கிடைப்பதெல்லாம் ரொம்ப புண்ணியம், ரொம்ப அபூர்வம். அந்த அபூர்வ வகையிலே ரிஷபராசியிலே பிறந்தவங்களுக்கு எப்பயுமே தொழிலாளர்கள் வந்து பற்றாக்குறை இருக்காது. இந்த விசுவாசமான நம்பிக்கையான திறமையான தொழிலாளர்களும் கிடைப்பாங்க. ஆனாலும் கூட கழிஞ்ச ஒரு 5 வருஷமாக அல்லாடிக்கிட்டு இருக்கிறீங்க. தொழில் அதாவது வாய்ப்புகள் வரும் பொழுது தொழிலாளர்கள் காணாமல் போயிருந்தாங்க. தொழிலாளர்கள் வந்து நிற்கும் போது வாய்ப்புகள் வராமல் தவிடுபொடி ஆகிறது. வெறுமனே சம்பளம் கொடுக்கறது எவ்வளவு நாளைக்கு தான் சம்பளம் கொடுக்க முடியும்? இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் ரொம்ப நொந்து போயிருந்த உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு யோகத்தை கொண்டு வருவதற்கு இந்த சனி வக்கர தாண்டவம், உக்கிர தாண்டவம் ஆடுகின்றார். இதெல்லாம் ஈசனுடைய விளையாட்டு.
எந்த கட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களை ஒய்யாரமாக தூக்கி வைக்க வேண்டுமோ என்று ஈசனுக்கு தெரியும். அந்த ஈசனின் கட்டளையிலே சனியின் உலாவுதல் உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தரப் போகின்றது. அந்த இன்னொன்று சொன்னேன், அகண்ட சாம்ராஜ்ய யோகம்னு சொன்னேன். இந்த சனி வக்கிரமாகின்ற அன்றைய தினத்தில் வானமண்டலத்தில் கிரக கூட்டங்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, ரிஷபத்திலே உங்களுடைய 8, 11 அதிபதியாகிய குரு பகவான் ரிஷபத்திலே இருக்கின்றார். ரெண்டாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன். இதுல புதன் அஸ்தமனம், சுக்கிரன் அஸ்தமனம். 3, 4 சுத்தம். ஐந்தாம் இடத்துல கன்னி கேது, ஆறாம் வீடு சுத்தம். ஏழாம் இடத்துல விருச்சிகத்தில நீச்ச பங்க ராஜயோகம் பெற்ற சந்திரன், 8 சுத்தம், 9 சுத்தம். 10ஆம் இடத்திலே ஆட்ட நாயகன் சனி பகவான் வக்கிரம், 11ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்திலே மேஷ செவ்வாய். இந்த சீன் எப்படி அப்படின்னு சொன்னா, அந்த ரிஷபத்தில் இருக்கின்ற வியாழன், ஏழாம் இடத்துல இருக்கின்ற சந்திரன், இந்த இருவரும் ஒரே கோட்டில் இருக்கின்ற காரணத்தினால அகண்ட சாம்ராஜ்ய யோகம் அப்படின்னு சொன்னேன். இதையே சந்திரன் உச்சம் பெற்று ஏழாம் இடத்துல குரு இருந்துச்சுன்னு சொன்னால் இது பன்மடங்கு ராஜாங்க யோகத்தையே கொடுத்துவிடும். அரசியல் தலைவர், முதலமைச்சராகக்கூடிய, பிரதமராகக்கூடிய, கவர்னராகக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு பெரிய யோகத்தை அது அள்ளித்தரும். இது உங்களுக்கு தலைகளாக இருக்கின்ற காரணத்தினால தொழிலில் வந்து நீங்க சக்கரவர்த்தி, அந்த நீங்க செய்யக்கூடிய தொழிலில் வந்து பெரிய முதலாளியாகக்கூடிய ஒரு எம்டி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பை, அது உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த இடம் கொடுக்கின்றது. அதான் அகண்ட சாம்ராஜ்ய யோகம் அப்படின்னு சொல்லி. இப்படிப்பட்ட ஒரு யோகத்துல தான் அந்த சனி பகவானும் வக்கரம் ஆக்கின்றார். அவரு 9, 10க்கு உடையவன் என்ற காரணத்தினால இந்த தோப்பனார் வழி சொத்து பத்துக்கள்ல இருந்த வில்லங்கம் எல்லாம் இப்ப அந்த வில்லங்கம் உடைபடும் நேரக்கூடிய சந்தர்ப்பம். அதுல ரொம்ப இழுவையா இருந்துகிட்டு இருந்துச்சு. இங்கிட்டும் இல்லாம அங்கிட்டும் இல்லாம அவரும் பயன்பட முடியல, உங்களுக்கும் பயன்பெற முடியல. ஆக பங்காளிகள் வந்து பகையாளியானதுதான் மிச்சமே தவிர எந்த விதமான தீர்மானத்துக்கும் வர முடியாமல் அல்லாடி கொண்டிருந்த உங்களுக்கு இந்த சனி 10ஆம் இடத்திலே வக்கரம் அடைந்த காரணத்தினால அந்த சிக்கல்களை உடைத்து எறிந்துவிட்டு அவரவர்களுக்கு சேர வேண்டியதை ஒழுங்காக கொடுத்து விடுவார். அது சுமூகமாக தீர்த்து வைக்கப்படும். அதே போல குலதெய்வ வழிபாட்டில் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட நான் சொல்லக்கூடிய ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு வாரேன், உங்களுக்கு வந்து குலதெய்வ வழிபாட்டில் வந்து குறைகள் இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாரேன். அது இந்த காலகட்டத்தில் வந்து அதனுடைய குறைகள் என்ன அப்படிங்கிறதே தெரியாமலே இவ்வளவு நாளும் ஓடிக்கிட்டே இருந்தீங்க.
குறைகள் தெரிஞ்சா தானையா நாங்கள் என்னன்னு அதை செய்ய முடியும். குறைகளே தெரிய மாட்டக்கே, நீங்கள் சாமி குறைகள் இருக்குன்னு சொல்றீங்க, அது என்ன குறைன்னு சொல்லலையே அப்படிங்கிறாங்க. அது ஒவ்வொருத்தருடைய, அதாவது ரிஷபராசிக்காரர்களும் பொதுவாக சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் சில பேருக்கு வந்து ஒவ்வொரு குல தெய்வங்கள் இருக்கும். அத்தனை குல தெய்வங்களுக்கும் நான் பொதுவாக சொல்ல முடியாது. ஆகையினால அவாவா தான் நீங்கள் அந்த குலதெய்வத்தை கோவிலில் போய் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பல வீடியோக்குள்ள பேசியிருப்பேன். அந்த குறைகளும் இந்த காலகட்டத்தில் தெரிய வந்து அவைகளை நிவர்த்திக்கப்பட்டு உங்கள் குடும்ப இல்லத்திற்கு குலதெய்வமும் வீட்டுக்குள்ளே நுழைந்து வாசம் செய்யக்கூடிய ஒரு யோகத்தையும் இந்த ஆட்ட நாயகனாகிய சனி வக்கரத்தில் காலத்தில் செய்வார். சில பேருக்கு வீட்டு வாசல்ல நின்றுட்டே இருப்பார். உள்ள அவருக்கு உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு அவருக்கு தயக்கம். தயக்கம் என்ன? சில வள்ளி, அதாவது புல்லுருவிகள் வந்து அதை கட்டி போடக்கூடிய வகையிலே அந்த தெய்வத்தை, இதெல்லாம் குல தெய்வம், அதனால குல தெய்வத்தை கட்டி போடக்கூடிய வகையிலே சில வேலைகள் எல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட வேலைகளையும் அந்த அந்த அதீதமான வேலைகளையும் உடைத்து உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டிற்குள்ளே என்ட்ரியாகி வாசம் செய்யக்கூடிய ஒரு யோகம் தொடங்குகின்றது. இது முதலாக உங்களுடைய குடும்பத்திற்குள்ளே ஏற்பட்ட சலசலப்புகள் விலகும், குறைகள் விலகும். ஏதோ ஒன்று உங்களுடைய குடும்பத்தில் வந்து ரொம்ப நாளாக அது சரி பண்ண முடியாமலே ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்குள்ளேயே அந்த சமப்பங்காக சொத்துக்களை பிரித்து கொடுக்க முடியாத வகையில் சில பேருக்கு ஓடிக்கிட்டு இருப்பீங்க. சில பேர் குழந்தைகளுக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் இருந்து கொண்டிருக்கும். சில குழந்தைகளுக்கு வந்து திருமணமாகாமல் இருந்து கொண்டிருக்கும், ரொம்ப ரொம்ப வருஷமாக இருக்குது அப்படின்னு இருப்பீங்க. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து குழந்தை கல்யாணம் கழிஞ்சிருச்சியா, பிள்ளை பிறக்க மாட்டாக்கு, 10 வருஷம் ஆச்சு, நாங்கள் என்னென்னமோ பரிகாரம் பண்ணி பார்த்தோம், ஒரு காரியம் நடக்கலை என்று குறைபட்டு கொண்டிருக்கின்றவர்களுக்கும் நிறைய இருக்காங்க. சில பேர் வழக்கு வம்பு தொம்புகளில் இழுபறி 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 இழுபறியா ஓடிண்டே இருக்கு. இப்படி பல எத்தனையோ குறைகள். நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணத்துக்கு 2-3 குறைகளை சொன்னேன். ஆக இப்படிப்பட்ட குறைகள் குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்காமல் இருந்ததனாலே இந்த சிக்கல்கள்லாம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கின்றது. ஏதோ ஒரு அதிருப்தி, பெரிய கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கக்கூடிய வீட்டில் கூட ஏதோ ஒரு அதிருப்தி சூழ்ந்து கொண்டே இருக்கின்றது. இன்னும் சில குடும்பங்களில் கணவன் மனைவி ஒருவருக்கு ஒரு சந்தேகம், இந்த மாதிரி வயது எத்தனையோ வயதானாலும் கூட இன்னும் சந்தேகத்தில் வேற ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட குறைகளை எல்லாம் அந்த குலதெய்வத்தினுடைய வாசனை உள்ளே கிடைக்காமல் இருப்பதனாலேயே ஏற்படுகின்ற தாக்கம்.
சில புல்லுருவிகள்னு சொன்னோம் இல்லையா, அதாவது எதிரிகள். அந்த எதிரிகள் வெங்கையோ இல்லை, உங்கள் சம்பந்தப்பட்ட பங்காளி வர்க்கத்துக்குள்ளேயே தான் இருப்பாங்க. அந்நிய ஜாதியில அந்நிய மதத்துல உங்களுக்கு அந்த எதிரிகள் கிடையாது. ரிஷபத்தை பொறுத்த மட்டும் பங்காளி வர்க்கத்தில் தான் அந்த குழப்பங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படி செஞ்சு அவங்களுக்கு என்னதான் கிடைக்க போகுதுன்னு சொன்னா ஒன்றும் கிடைக்க போறது இல்லை. அது அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு. நீங்க துன்பத்தை அனுபவிக்கும் போது அவங்க அதை கண்டு ஆனந்தப்படக்கூடிய ஒரு சந்த மனப்பான்மை. இப்படிப்பட்ட நிலையிலே ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு எதிரிகளை தாக்கக்கூடிய தருணம் வந்துவிட்டது. இந்த ஒற்றுமை சீர்குலைந்து இருக்கின்ற ஒரு தோரணத்தை, அந்த ஒற்றுமை சீர்குலைதலை தடுத்து அந்த கெட்டதை உடைத்து உங்களுக்கு நல்லதை வரவழைக்கக்கூடிய கட்டமாக சனி பகவானுடைய சஞ்சாரம் தொடங்கி இருக்கின்றார். அதான் உக்கிர தாண்டவம் அப்படின்னு சொன்னேன். வக்கரம்ங்கிறத வந்து உக்கர தாண்டவம்னு சொல்ல வேண்டியது இல்லையே அப்படின்னு நினைக்கலாம். தன் இயல்பு நிலையிலிருந்து மாறியிருந்தார். எந்த கிரகம் மாறினாலும் கொஞ்சம் பொறுத்துக்கிடலாம். இந்த செவ்வாய் சனி உக்கர தாண்டவத்தை வந்து அந்த வக்கரமாக இருக்கும் பொழுது அவங்களுடைய ஆட்டத்தை வந்து சில பேரால தாங்க முடியாது. இந்த உக்கர தாண்டவம் சில பேருக்கு சங்கடத்தை கொடுக்கும், சில ராசிக்காரர்களுக்கு யோகத்தை கொடுத்து விடும். எதுவுமே இல்லாமல் பிச்சை எடுக்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டோம் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை கூட அந்த ரிஷபராசியிலே பிறந்த அந்த நேயர்களுக்கு இந்த வக்கரமாகின்ற சனி வாழ்க்கையை கொடுத்து அலங்காரம் செய்து மகிழ்விக்க செய்வார். சந்தோஷப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு யோகம் வந்து விட்டது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்பத்தான் மலருகின்றது. 19/6/2024 அன்று தொடங்குது. 4/11/2024க்குள்ள அவங்க அவங்க சுய ஜாதகத்தின் தன்மையை பொறுத்து அந்த தொடக்கம் இருக்கும். ஆகையினாலே சனியினுடைய வக்கர தாண்டவம், உக்கிர தாண்டவம், வக்கர சனி என்ற இந்த நேரம் உங்களுக்கு சகல சம்பத்துகளையும் கொண்டு வந்து குவிக்கின்ற ஒரு காலகட்டம். இனி ஜாதகம், அதாவது வானமண்டலத்தில் இப்படி இருக்குதுன்னு சொன்னனே, அதுக்கு என்ன பலன் ஐயா அப்படின்னு கேட்கலாம். ரிஷப ராசி, ராசி நாயகன் தலைவன் வந்து ரெண்டாம் இடத்துல அஸ்தமனத்தோடு இருக்கின்றான். 1, 6க்கு உடையவன் ரெண்டாம் இடத்திலே இருப்பது விசேஷம். ஒன்றுக்குடையவன் ரெண்டில் இருப்பதுதான் விசேஷம். ஆறுக்குடையவன் ரெண்டில் இருப்பது விசேஷம் அல்ல.
ஒன்றுக்கும் ஆறுக்கும் ஒரே கிரகம்தான் உங்களுடைய நாயகன். உங்களுக்கு உங்க தலைவர், உங்களுடைய ஆத்மத்தை, உங்களுடைய மதிப்பை வளர்ப்பவரும் அதே சுக்கிரன்தான், கெடுப்பவரும் அதே சுக்கிரன்தான். அதப்படி ஒரே கிரகம் எங்களை எப்படி கெடுக்கும் அப்படின்னு சொன்னா, அதைத்தான் ஏற்கனவே சொன்ன உங்களுடைய பங்காளிகள், இரத்த கலப்பு உடைய பங்காளிகள், அதான் ஒரே இரத்தத்தில் உள்ளவர்கள். ஒன்றும் ஆறும் ஒரே கிரகம்தானே. அப்படிப்பட்ட ஆதிபத்தியத்தை கொண்ட அந்த சுக்கிரன் அஸ்தம் அடைந்ததனால உங்களுடைய கேந்திர ஆதிபத்திய தோஷம் விலகுது, உங்களுடைய எதிரிகளுடைய கொட்டம் அடக்கப்படுகின்றது. அவர் உபய வீட்டிலே, புதனுடைய வீட்டிலே இருக்கின்ற காரணத்தினாலே தனம் பெருகும். ராஜ வாழ்க்கை வாழ்வதற்குண்டான அடித்தளம் தனம் தான் வேணும். பைசா இருப்பு இல்லைன்னா சும்மா வேஷம் போட்டுக்கிட்டு ராஜா போல இருந்தாலும் எவனும் மதிக்க மாட்டான். பெரிய கோடீஸ்வரே ஒரு கோவண துணியை கட்டிக்கிட்டு நடு ரோட்டில் போனோம்னா கூட ஐயா வணக்கம் ஐயா வணக்கம்ட்டு போவான். சாதாரண பிச்சைக்காரங்க சூட்டும் கோட்டும் போட்டு போனாம்னு சொன்னோம்னா, ஏய் இவன் போட்டிருக்காயா சூட்டு அப்படின்னு நக்கல் பண்ணுவாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அவர் வந்து பெரிய கோடீஸ்வரன் அந்த ஊருக்கே தெரியும். ஏதோ ஒரு காரணத்தில் அப்படி போய்கிட்டு இருக்காரு ஐயா அப்படின்னு இப்படித்தான் நினச்சி நான் ஐயா வணக்கம் நமஸ்காரம்னு சொல்லிட்டு போவானே தவிர, ஏன் இது என்னையா அப்படி போறீங்கன்னு எவனும் கேட்க மாட்டான். அதுபோல அந்த கோடீஸ்வர பிரபு அப்படிப்பட்ட யோகத்தை, இதுவரையிலும் இல்லாத ஒரு யோகத்தை உங்களுக்கு அந்த அந்தஸ்தை கொடுத்து மகிழ்விக்க செய்ய வருகின்றார். அந்த ஒன்றுக்கு உடையவன் ரெண்டிலே இருந்தால் தனம், அதைத்தான் தனம் வேணும். பைசா இருந்தால் தான் அந்த யோகத்தை பெற முடியும். சும்மா வாயால சொல்லி வாயால எழுதினால் மட்டும் நடக்காது. நடைமுறையில் அதுக்கு ஒத்து வரணும். ஒத்து வரக்கூடியதைத்தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அந்த ஆட்டை, அதாவது ராசி நாயகன் ரெண்டாம் இடத்துல எந்த ராசி எந்த ராசியாக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த நாயகன் ரெண்டாம் இடத்திலே இருப்பது யோகம். தனம் குடும்பம் வாக்கை சிறப்படைய செய்யக்கூடிய நிலையில தனம் பெருக்கி காட்டுவார், அந்தஸ்தை உயர்த்தி காட்டுவார். அதாவது தான் தனது நடை உடை பாவனை தோற்றத்தை சிறப்பித்து காட்டுவார். ஆக தனம் உடையவன் இந்த உலகத்தில் வல்லவனாக இருப்பான். ஆறாம் வீடு இங்கே நசுக்கப்படுகின்றது. ஆறாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அந்த பங்காளிகளுடைய தோப்பனாருக்கு வந்து சிக்கல் உருவாகின்றதுன்னு அர்த்தம்.
அதாவது எதிரியினுடைய எதிரி என்ற பங்காளி அவங்களுடைய தோப்பனாருக்கு வில்லங்கம் உண்டாகின்றது. 2 5க்கு அதிபதியாகிய புதன் 2ஆம் இடத்துல சூரியனோடு சேர்ந்ததுனால அவரும் அஸ்தமனம். ஆனால் அவர் சொந்த வீட்டில் இருக்கிறாரு. மறைமுகமான நேரடியான வருமானம் இல்லாமல் மறைமுகமான வருமானத்தையும் ஈட்டித் தரக்கூடிய நிலையிலே இருக்கின்றது. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னொரு ஏதாவது சின்ன வீடு அப்படின்னு சில பேருக்கு இருக்கும். எல்லாருக்கும் சொல்லலை, சில பேருக்கு இருக்கும். இந்த மேஷராசி ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த சின்ன வீடுங்கிறதெல்லாம் சும்மா சாதாரண சந்தை போயிட்டு வந்தது போல. அந்த மாதிரி குடும்ப அமைப்புக்கும் அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய கட்டமாக அந்த புதன் அஸ்தமனத்தில் இருக்கிறார். இது என்னன்னா மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவோம். புதனும் சுக்கிரனும் சேர்ந்து உட்கார்ந்தாங்கன்னா மகாலட்சுமி யோகம். கூடவே சூரியனும் உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆகையினால அந்த பிரைட்னஸை கொடுக்கும். இங்கேயும் கொடுப்பார், அங்கேயும் கொடுப்பார். ஆக அந்த தகிடு தத்தம் என்ற நிலைக்கிலிருந்து தனநிலை உயரக்கூடிய ஒரு யோகத்தை உண்டாக்கும். 5ஆம் இடத்துல கேது இருந்த போதிலும் குருவின் பார்வை விழுகின்ற காரணத்தினால பிள்ளைகளால் இந்த காலகட்டத்தில் சிக்கல்கள்லாம் விலகும். பிள்ளைகளின் ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். அந்த பிள்ளைகளுக்காக எழுதி வைக்கப்படக்கூடிய சொத்துக்கள் வில்லங்கமின்றி அந்த பிள்ளைகளை போய் சேரும். இப்போ பிள்ளைகளுக்கு பங்கீடு கொடுப்பதில் இப்ப எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. நல்லபடியாக எழுதி கொடுக்க முடியும். பிள்ளைகளுடைய உயர்கல்விக்காக எந்த இடம் கேட்டீர்களோ அந்த இடமெல்லாம் இப்ப சர்வசாதாரணமாக கிடைச்சிடும். அந்த குலதெய்வத்தினுடைய வழிபாடு, இந்த குருவின் பார்வை விழுகின்ற காரணத்தினால அந்த குலதெய்வ வழிபாட்டு வழிமுறைகள், வழிபாடு முறைகளில் இருந்த குறைகள் விலக்கப்படுகின்றது. 3 அதிபதியாகிய சந்திரன் 7ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. நீச்சப்பங்க ராஜயோகத்துல தைரியம் வீரியம் பராக்கிரமம் சிறப்பாக விளங்கும். என்றாலும் அலைச்சல் திருச்சல் அதிகமாகத்தான் இருக்கும். 3க்குரியவன் 7ல இருக்கிறான் இல்லையா, அதுவும் போக கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் சம்பந்தப்பட்ட வகையில தொடர் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். அதுல வெற்றியும் உண்டு. அதான் நீச்ச பங்க ராஜயோகத்துல இருக்கிறதுனால வெற்றியும் கிட்டும். 4 கூடையவன் 2ஆம் இடத்துல இருக்கின்றான். தாய் சுகம் கல்வி வலிமை பெறக்கூடிய ஒரு யோகம். 7 12 கூடைய செவ்வாய் 12ஆம் இடத்திலே ஆட்சி மூல திரிகோணமாக விளங்குகின்ற காரணத்தினாலே இந்த மனைவியும் சரி அந்த மனைவியும் சரி நல்ல யோக போகத்தோட வாழக்கூடிய நிலை உருவாகின்றது. நகை நட்டுக்கள் சேரும் குடும்பத்துல, புதிய சொத்து பத்துக்கள் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கின்றது. அந்த நண்பர்கள் வட்டாரத்திலையும் உங்களுக்கு வரவுகள் அதிகமாக கிடைக்கும். கூட்டு தொழில் செய்கின்றவர்களுக்கு நல்ல யோகமாக விளங்கும் கூட்டணி. 8 11 அதிபதியாகிய குரு 1ஆம் இடத்துல உங்களுடைய வீட்டில் இருக்கின்றார். அப்ப அந்த சின்ன வீடுன்னு சொன்னோம் இல்லையா, அது இப்போ சில பேருக்கு வெளியே அவங்களாவே நீங்களாவே சொல்லிடுவீங்க, ஆமா அப்படின்னு ஒத்துக்கிடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்டமாக அது விளங்கும்.
9 10க்கு அதிபதியாகிய சனி பகவான் ஆட்ட நாயகன் 10ஆம் இடத்திலே வக்கரித்து இருக்கின்றார். ஆட்சி மூல திரிகோணமாக இவர் எல்லாத்தையும் குறைகளையும் சரி பண்ணி வெற்றி நடை போடக்கூடிய வகையிலே இந்த சனி வக்கரித்திருக்கின்றார். சொர்ணமூர்த்தி ஆகிவிட்டார். ஆகையினாலே உங்களுடைய யோகத்தை தடையின்றி கொடுப்பார். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட போராட்டத்தின் காரணமாக போராடிக்கிட்டு இருந்தீங்க, அதாவது ப்ரமோஷன் கிடைக்கல கிடைக்கல அப்படின்னு சொல்லி இந்த சலுகைகள், அந்த நியாயமான சலுகைகள்லாம் தள்ளி போய்கிட்டு இருக்குன்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ போராடாமலேயே உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். அதுவாகவே வந்து சேரும். அதுவாகவே வந்து சேரும்னு சொன்னால் ஏற்கனவே போராட்டம் பண்ணுனீங்க, கடுமையா இருந்தீங்க, அப்பெல்லாம் செவி சாய்க்கவில்லை. இந்த காலகட்டத்தில் அது தானாகவே வந்து சேரும். வேற எங்கேயோ ஒருத்தன் என்னமோ வச்சிருக்கிறான், அதன் மூலமாக அவனுக்கு கிடைக்கிறதுனால எல்லாருக்கும் கிடைச்சிடும். அந்த மார்க்கத்தை அந்த சனி உங்களுக்கு கொடுப்பார். கேட்ட இடம் டிரான்ஸ்பர் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வெளிநாடு சென்று தொழில் பண்றது, உத்தியோகம் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் மிகுந்த ஒரு நல்ல காலம். நினைத்ததை சாதித்து காட்டலாம். எந்த அளவு சம்பளத்தை எதிர்நோக்கி காத்திருந்தீர்களோ அதே சம்பளம் கிடைக்கும். சில பேருக்கு அதை விட 1.5 பங்கு அதிகமாகவே கிடைக்கும். எந்த நாடு வேண்டும் என்று கேட்டிருந்தீர்களோ அந்த நாட்டிற்கு நல்ல மரியாதையோடு உங்களை அழைப்பாங்க. அந்த யோகம் உங்களுக்கு திண்ணமாக விளங்கும். வெளிநாட்டில் அந்த வியாபாரம் செய்கின்றவர்கள், தொழில் புனைபவர்களுக்கெல்லாம் இது ஒரு சரியான ராஜயோகம் ஆகும். காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள். இதுதான் டைம் உங்களுக்கு. இதிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்களா முன்னேற்றிக்கிடணும். சனி ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கின்றார், பிழைச்சிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்கின்றார். அள்ளிக்கொள்ளுங்கள். அதை அள்ளிக்கொண்டால்தான் உங்களுக்கு வாழ்க்கை பயணம் கடைசி வரைக்கும் இந்த யோகத்தை யாரும் தடுக்க முடியாது. இவர் அடி போட்டுட்டாருன்னு சொன்னா வேற எந்த கிரகங்களும் அதை கிராஸ் பண்ண முடியாது. அட்டமாதிபனே கிராஸ் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட யோகம் இந்த வக்கரச்சனியினுடைய கட்டம். அட்டமாதிபனே உங்க வீட்டில் தான் இருக்கிறாரு. அவரே இதை தடை செய்ய முடியாது. அவருக்கு கேந்திரத்துல தான் இருக்காரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திரத்துல தான் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆகையினால சனியை தடை செய்ய முடியாது இந்த இடத்துல. ஆகையினால உத்தியோகம், தொழில் வளம், வியாபார விருத்தி எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடந்தேறும். வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் என்று சொல்லி இருக்கிறாங்க. வாழணும்னு சொன்னா இந்த ஜென்மத்தில், அதாவது இந்த லோகத்தில் அன்னைக்கே ஒரு யாரோ ஒரு அறிஞர் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இவ்வுலகில் வாழ பொருளாதாரம் தேவை, அவ்வுலகில் வாழ அருள் தேவை அப்படின்னு சொல்லி வச்சாங்க. இங்க பொருளாதாரம் வேணும், இருந்தால்தான் குடும்பத்தை நடத்த முடியும், வாழ்க்கை பயணத்தை சரியாக செவ்வையான வழியிலே சந்தோஷமாக கொண்டாட முடியும். சங்கடம் என்பது அப்பப்ப வந்தா பரவாயில்லை, எப்போதும் சங்கடமா இருந்துடக்கூடாது. அந்த நிலை மாறி எப்போதும் இருந்த சங்கடத்திலிருந்து விடுபட்டு உங்களுக்கு புதிய வாழ்க்கையை வாழத் தொடங்குவதற்காக இந்த வக்கர சனி உக்கர தாண்டவம் ஆடுகின்றார். பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வாழ்க்கை வளமாக விளங்கும். நன்றி, வணக்கம்.